இப்ப நீங்க எந்த திதியில பிறந்தேன்னு எனக்கு தெரியாது, எனக்கு jathagam கிடையாது. ஆனா எனக்கு திதி தோஷம் இருக்குதா? கண்டிப்பா இருக்கு. திதி தோஷம் வந்து இல்லாதவங்களே கிடையாது. ஏன்னா நம்ம பிறந்ததே எதுக்கு? கர்மாவை தீர்க்கறதுக்கு தானே பிறந்திருக்கிறோம். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு வந்து திதி தோஷங்கிறது இருக்குது. அந்த திதி தோஷத்தை விளக்குறதுக்கு நீங்க என்ன வழிபாடு? இப்ப நீங்க தேவதையெல்லாம் எனக்கு இந்த தேவதையை தான் வழிபடணுங்கிறது தெரியாது அப்படின்னா உங்களுக்கு உண்டான அம்பிகை யாருன்னா ஸ்ரீ லலிதாம்பிகை. lalitha sahasranamam அப்படின்னு சொல்லி 1000 நாமம் சொல்றதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்பவும் பாத்தீங்கன்னா கேரளால எல்லாம் பாத்தீங்கன்னா கல்யாணம் ஏஜ் அட்டன் பண்ணா கூட 10 வயசு 11 வயசு ஆனாலே ஈவினிங் விளக்கு வச்ச உடனே lalitha sahasranamam எல்லா பெண்களும் சொல்லணும். அந்த வீட்டுல பொண்ணுன்னு ஒண்ணு பிறந்திருந்தா அது கண்டிப்பா 6 மணிக்கு விளக்கு வச்சு உட்கார்ந்து lalitha sahasranamam அந்த 1000 நாமத்தையும் சொல்லுவாங்க. 1000 நாமத்தையும் சொன்னதுக்கு அப்புறமா தான் எந்திரிச்சு போவாங்க. அவங்க வேலைக்கு போனாலும் சரி, படிக்க போனாலும் சரி, காலேஜுக்கு போனாலும் சரி, அவங்க வீட்டில் ஒர்க் பண்ணாலும் சரி, அவங்க ஒரு லேடியா பிறந்திருந்தா அது பண்ணணும். அது அங்கத்த வழக்கம், கண்டிப்பா செஞ்சே ஆவாங்க. அந்த lalitha sahasranamam, லலிதாம்பிகை, ஸ்ரீ லலிதாம்பிகை. ஏன்னா இந்த லலிதாம்பிகை தான் இந்த 15 தேவதைக்கும் உண்டான ஹெட்டு. இந்த அம்பாள் தான் தன்னுடைய வேலைய இந்த 15 தேவதைக்கு பிரிச்சு கொடுத்துருக்குறாங்க. இந்தந்த திதியில பிறந்தவங்களுக்கு உண்டான விஷயத்தை நீ பார்த்துக்கோன்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு, இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, பௌர்ணமி திதியில பிறந்தவங்களுக்கு ஸ்ரீ சித்ரா தேவி, சித்ரா தேவதை, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவதை இருக்குது இல்லையா. இவங்க எல்லாத்துக்கும் ஹெட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா லலிதாம்பிகை தான். இப்ப நீங்க பிறந்த jathagam உங்களுக்கு தெரியல, ஆனா உங்களுக்கு வாழ்க்கையில ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனையிலெல்லாம் நான் முழுசா விலகி என்னோட திதி தோஷத்தை விளக்கணும்னு நீங்க மனசார நினைச்சீங்கன்னா நீங்க செய்ய வேண்டியது lalitha sahasranamam. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா லலிதாம்பிகை பூஜை. இதுக்கு வந்து நீங்க வந்து டெய்லி பாயசம் இந்த மாதிரி இனிப்பு வகையில ஏதாவது ஒண்ணு, இல்லையா ஒண்ணும் உங்களால வைக்க முடியலன்னா ஒரு பிடி அவல் ஒரு நாளைக்கு, இல்லைன்னா ஒரு துண்டு பனை வெல்லம், இந்த மாதிரி வைக்கணும். அதை நெய்வேத்தியமா இன்னைக்கு நம்ம வந்து அவல் வச்சோம்னா நாளைக்கு பனை வெல்லம் மட்டும் கூட வச்சுக்கலாம். ஆனா கண்டிப்பா வெத்தலை பாக்கு பழம் வைக்கணும், தேங்காய் உடைக்கிறது. ஏன்னா பூஜையோட முக்கியமான கர்மாவே அதுதான், விதிமுறையே அதுதான். அதனால அதுவும் வச்சுதான் ஆகணும். நெய்வேத்தியத்துக்கு நீங்க மாத்தி மாத்தி வச்சுக்கலாம். உங்களால முடிகிற அன்னைக்கு சக்கரை பொங்கல் வைக்கலாம். இந்த lalitha sahasranamam சொல்லி, இப்ப இவங்களுக்கெல்லாம் வெறும் காயத்ரி மந்திரம் தான். ஆனா இவங்களுக்கு திதி தோஷம் எதுன்னு தெரியல, ஆனா எனக்கு வந்து விளக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஹெட்டு யாரு? லலிதாம்பிகை. இன்னைக்கு லலிதாம்பிகையை நீங்க வந்து தியானிச்சு lalitha sahasranamam சொல்லி வழிபட்டாலே உங்களுக்கு வந்து திதி தோஷம் விலகி அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இது போக கோவில் ஒண்ணு இருக்குது. அந்த கோவில் எங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய நங்கநல்லூர்ல ராஜராஜேஸ்வரி டெம்பிள்னு ஒரு டெம்பிள் இருக்கு. அந்த டெம்பிள்ல வந்து பாத்தீங்கன்னா படியே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு படிக்கும் ஒவ்வொரு தேவதைகள் வந்து இருப்பாங்க. 15 படி இந்த பக்கம், 15 படி இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தேவதைகளோட போட்டோவே அதுல இருக்கும். உங்களால முடிஞ்சீங்கன்னா அந்த ராஜராஜேஸ்வரி டெம்பிள், அந்த அம்பாளுடைய போட்டோ தான் இது. இதுதான் ராஜராஜேஸ்வரி அம்பாளுடைய போட்டோ. ராஜராஜேஸ்வரிங்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா எல்லா தேவதைக்கும் ஹெட்டு. இவங்களுடைய கோவில் வந்து எங்க இருக்குதுன்னு கேட்டீங்கன்னா சென்னையில இருக்கக்கூடிய நங்கநல்லூர்ல இருக்கக்கூடிய ராஜராஜேஸ்வரி டெம்பிள். அந்த அம்பாளோட கோவில்லையும் வந்து நீங்க கண்டிப்பா வழிபடலாம். லலிதாம்பிகை சஹஸ்ரநாமம் என்னால வீட்டுல டெய்லி பண்ண முடியல அப்படின்னா நீங்க மாசத்துக்கு ஒரு முறையாவதும் திருமயச்சூர் லலிதா அந்த கோவில் இருக்கு இல்லையா, அந்த கோவிலுக்கு நீங்க போகலாம். அங்க வந்து சக்கர பீடம் இருக்குது. அதாவது நீங்க அந்த கோவில்ல போனீங்கன்னா அம்பாள் எப்படி இருப்பான்னா பெரிய ராஜ அலங்காரத்தோட இருப்பான். 4 காலுலயும் வந்து பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், ஈஸ்வரர் இவங்களையத்தான் வந்து 4 காலா வச்சு அபய வரகச முத்திரை, அதாவது அவங்க அம்பாள் வச்சிருக்கிற முத்திரையே வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா அபய வரகச முத்திரை. இதோட தான் அவங்க அம்மா வந்து அந்த அம்பாள் வந்து காட்சி அளிப்பாங்க. இது வந்து திருமுயிச்சூர், திருமுயிச்சூருங்கிறது அந்த லலிதாம்பிகையோட கோவில். உங்களுக்கு ஒண்ணு திருமயிச்சூர் கோவிலுக்கு போகலாம், அப்படி இல்லைன்னா ராஜராஜேஸ்வரி டெம்பிளுக்கும், இல்லைன்னா நீங்க ராஜராஜேஸ்வரி டெம்பிளுக்கும் நீங்க போகலாம். இந்த ரெண்டும் பண்ண பண்ண வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த திதி தோஷம் விலகி அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்.
ஓகே, இப்ப நம்ம லாஸ்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பூஜையில வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு நம்ம பார்த்தது சந்தோஷ குபேர பூஜை ஷார்ட்டா பார்த்தோம், சந்தோஷி மாதா பூஜை ஷார்ட்டா பார்த்தோம். 30 திதிக்கு உண்டான தேவதைகளோட பூஜா விதிமுறைகள் வந்து ஷார்ட்டா இல்லை பிரீஃபாவே நம்ம பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா இந்த திதியெல்லாம் தெரியல அப்படின்னா லலிதாம்பிகை, ஸ்ரீ lalitha sahasranamam. சஹஸ்ர அப்படின்னா 1000ன்னு அர்த்தம். 1000 மந்திரம் வரும், அதை சொல்லி நம்ம வழிபடணும். அதை வந்து லலிதாம்பிகை பூஜை இன்னும் டீட்டெயில்டா உங்களுக்கு வந்து லலிதாம்பிகை பூஜையை வந்து எப்படி பண்ணி உபாசனை எடுக்கணும். ஏன்னா லேடிஸ்க்கு ரொம்ப நல்ல பூஜை, நீங்க கேட்டதெல்லாம் அம்பாள் கொடுப்பா. ஏன்னா பிரபஞ்ச சக்தியோட ஆற்றல் வந்து இயற்கையாவே யாருக்கு அதிகமா இருக்குன்னா பெண்களுக்கு இருக்குது. அதனாலதான் ஆண்கள் வந்து பிசிக்கலா வேணா ஆண்கள் வந்து பலமா இருப்பாங்க. ஆனா சைக்காலஜிக்கலாவும் மென்டலியும் பாத்தீங்கன்னா லேடிஸ்க்கு தான் வந்து அந்த பவர் அதிகம். அதனாலதான் ஒரு பிரசவ வலியை கூட ஆண்டவன் வந்து யாருக்கு கொடுத்தா, பெண்ணுக்கு தான் கொடுத்தா. ஸோ வந்து அந்த பெண்ணுக்கு வந்து பிரபஞ்ச சக்தியோட ஆற்றலை வந்து இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு கண்டிப்பா பூஜா விதிகள் எல்லாம் செய்யுங்க. ஏன்னா நான் ஏன் நீங்க செய்யுங்க செய்யுங்கன்னு சொல்றேன்னா, நீங்க செஞ்சீங்கன்னா தான் உங்க குழந்தைங்க செய்வாங்க. இப்ப அடுத்த தலைமுறைகள்லாம் வந்து கோவிலுக்கு போறதையும் பூஜை பண்றதையும் எல்லாம் வந்து மூட நம்பிக்கையா நினைக்கிறாங்க. கண்டிப்பா கிடையவே கிடையாது. அதெல்லாம் வந்து அதெல்லாம் பெரிய பாலிடிக்ஸ். அதெல்லாம் நான் வந்து ஆன்லைன்ல இப்படி ஓப்பன் டாக்ல நான் சொல்லக்கூடாது. அது சாதாரண பாலிடிக்ஸ் எல்லாம் இல்லை, உலக பாலிடிக்ஸ். அது நம்ம வேற மாதிரி போயிடும் டாபிக்ஸ், அதனால நான் சொல்லக்கூடாது. ஆனா தயவு செய்து நீங்கள் ஒரு இந்துவாக பிறந்திருக்கிறீங்க, நீங்க இந்து மதத்தோட கட்டுப்பாட்டுக்குள்ள ஏதோ பிசியோ எம்பிசியோ ஓசியோ எஃப்சியோ எதா வேணா இருங்க, அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க ஒரு இந்துவாக பிறந்திருந்தால் லோகா சமஸ்தோ சுகனோ பவந்தோ, இதுதான் நம்ம இந்து மதத்தின் தார்மீக பொறுப்பு நமக்கு இருக்கு. இந்த மதத்துல பிறந்துட்டு நம்ம வந்து வேற எதையும் நம்ம கொத்தமோ குறையோ சொல்ல வேண்டாம். நம்மளுடைய மதத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை, நம்மள்ட்ட இல்லாத விஷயமே கிடையாது. ஏன் நம்மகிட்ட வேதங்கள் இருக்குது, ரிக் வேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதம். அதர்வண வேதத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன புள்ளி தான் இது. அதுலயே இவ்வளோ விஷயம் இருக்கு பாருங்க. அப்போ எவ்வளோ விஷயத்த நம்மளை பாதுகாக்கிறதுக்கு வந்து வேதங்கள் எல்லாமே இருக்கு. இதெல்லாமே நம்மளையும் நான் வாழ்க்கைய நம்மளை மட்டும் இல்லை, நம்மளோட குலத்தையும் நம்மளை சார்ந்தவங்களையும் காப்பாத்துறதுக்கும் வாழ்வியலை வந்து நேர்படுத்துறதுக்கும் தான் இந்த மதத்தை வந்து இது வழிமுறைப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ நம்மெல்லாம் வந்து வேதங்கள் படிச்சுட்டு நம்ம வந்து துறவி ஆகணும் அப்படியெல்லாம் கிடையாது. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஆன்மீகங்கிறது லௌகீகம்தான். லௌகீகத்தை முடிச்சுட்டு தான் ஆன்மீகத்துக்கு ஒருத்தன் போயிருப்பானே ஒழிய டைரக்டா எவனும் ஆன்மீகத்துக்கு போனவன் கிடையாது. அப்படியே ஒன்று ரெண்டு பேரும் போயிருந்தாலும் அவங்க பெருசா சாதிச்சவங்க கிடையாது. விவேகானந்தர் எடுத்துக்கலாம், அவரு தான் வந்து லௌகீகத்துல இல்லாம டைரக்டா ஆன்மீகத்துல போனாரு. ஆனா அவரால் ரொம்ப காலம் வாழ முடிஞ்சுதா? முடியாது. ஏன்னா நீங்க லௌகீகத்துல உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்த சாப்பிட்டாதான் அது என்ன சுவைங்கிறது உணர்ந்துட்டு தான் நீங்க அதை வெறுக்க முடியும். நீங்க அதை தெரியாம நீங்க அதை எப்படி வெறுப்பீங்க? அப்படி வெறுத்தீங்கன்னா அது வந்து ஃபுல்ஃபில் ஆகுமா? ஆகாது இல்லையா? அதே மாதிரி தான் லௌகீகத்துல இருந்து தான் ஆன்மீகங்கிறது பிறக்கும். ஸோ லௌகீக வாழ்க்கைக்கு வந்து இந்து மதத்தினால செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் விளக்கேற்றுவது. வீட்டுல தினமும் 6 மணி ஆனா நம்ம விளக்கேற்றணும். அப்பதான் நம்ம வீட்டுல இருக்கிற குழந்தைங்க விளக்கேற்றுவாங்க. ஆணோ பெண்ணோ, பொட்டை பிள்ளைங்க பொண்ணுங்க தான் செய்யணும், பசங்க தான் செய்யணும் அப்படிலாம் கிடையாது. நம்ம வீட்டுல குழந்தை பிறந்துச்சு அந்த குழந்தை, ஏன்னா நம்ம செஞ்சோம்னா நம்ம குழந்தை செய்யும், நம்ம செய்யலைன்னா அந்த குழந்தை செய்யாது. ஸோ கண்டிப்பா ஆணா இருந்தாலும் பொண்ணா இருந்தாலும் வீட்டுல ஒரு அகல் விளக்காவது ஏற்றி சொல்லி கொடுங்க. அவங்க சொல்லும் போதுதான் பிரபஞ்ச சக்தியோட ஆற்றலை நம்ம வந்து ரிசீவ் பண்ண முடியும். ரிசீவ் பண்ண பண்ணதான் நம்மளுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள் வந்து ஏற்படும். இதை நாங்க வந்து ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயாவின் நோக்கமே வந்து வந்து பாத்தீங்கன்னா மனிதம் மேம்பட தான் நாங்க இணைந்து எல்லோரும் உழைத்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய நோக்கமே வந்து மனிதம் மேம்படணும், இந்து மதமும் பூஜா விதிமுறைகளும் வாழ்வியலும் நல்ல ஒரு விஷயத்தை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான். எங்க கூட சேர்ந்து நீங்களும் கைகோர்த்து வர உங்களை எல்லோரையும் நான் அன்போடு அழைக்கிறேன். Thank you.
Class details.
Okay, இப்ப வந்து நம்ம 21ஆம் தேதி இருக்கக்கூடிய வகுப்பு திது யோக கரண 21/6/2025 10 நாள் வகுப்பு ஆன்லைன்ல நடக்கக்கூடியது. திது யோக கரணம் முறைப்படி ஜாதகத்தை பார்த்த உடனே பலன் எப்படி சொல்லலாம்? இப்போ உங்களுக்கு அதெல்லாம் சொல்ல முடியுமா? முடியாது. இப்போ ஒரு ஜாதக ராசி கட்டத்தை பார்த்த உடனே வந்துட்டு ஒரு விஷயம் சொல்லலாம், ரெண்டு விஷயம் சொல்லலாம். ஆனா எங்களுடைய டாபிக்ஸ்ல வந்து ரொம்ப கியூட்டா இருக்கும், ரொம்ப அக்யூரேட்டா இருக்கும். எங்களோட ஆராய்ச்சியில எங்களுக்கு கிடைச்ச ரிசல்ட் எல்லாமே வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டா இருக்கும். அதாவது விதை சிறுசாதான் இருக்கும், ஆனா பலன் பெருசா இருக்கும். அதே மாதிரி தான் எங்களுடைய கோட்பாடுகள்லாம் ரொம்ப சின்னதா இருக்கும், ஆனா அதோடைய விரிவாக்கமும் அதோட ஆளுமை தன்மையும் ரொம்ப அகண்டு விரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய கோட்பாடுகளை வந்து அதுக்காக நான் வந்து குருஜி சௌபாகியமணி ஐயாவுக்கு வந்து
உங்களுடைய நம்பரே போட்டுருங்க. உங்களுடைய கான்டாக்ட் நம்பர், உங்களுடைய கான்டாக்ட் நம்பர்,
என்னுடைய காண்டாக்ட் நம்பர் வந்து 9791368562.
கிளாஸ்னுடைய
திதி யோகரணம் இது வந்து 21ஆம் தேதி 1200 ரூபாய், 1200. ஆன்லைன்லேயே நீங்கள் படிச்சுக்கலாம். அதாவது நம்ம வந்து நம்ம கிளாஸுக்குள்ள உண்மையா வந்து எங்க கூட கைகோர்த்து வரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு வந்தா மட்டும்தான் நீங்க எங்ககிட்ட வரவே முடியும். அத்தனை உண்மை. இப்ப நான் என் ஸ்கூல்லயே அப்படிதான் சொல்லுவேன். நான்லாம் பெரிய ஃபீஸ் எல்லாம் போட கிடையாது அப்போ பிளே ஸ்கூலுக்கு. ஆனா அப்போ பிளே ஸ்கூல்ல வந்து யூனிஃபார்ம் போடணும் அப்படின்னா அந்த குழந்தைக்கு அந்த பாக்கியம் இருக்கணும். அந்த பாக்கியம் இருந்தா மட்டும்தான் அந்த குழந்தை வந்து அந்த யூனிஃபார்ம் போட்டு நம்ம ஸ்கூலுக்கு வரும். நம்ம ஸ்கூலுக்குள்ள வந்தாலே நம்ம வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜி அந்த குழந்தைங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி தான் எங்களுடைய ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயாவும் ஸ்ரீ அந்த இந்த எங்களுடைய ஜோதிட வித்யாலயாங்கிறது ஒரு குடும்பம் மாதிரி தான் செயல்படும். நீங்க வந்து இங்க உள்ள வந்துட்டாலே உங்களுக்கு அண்ணன், அக்கா, மாமா, அத்தை எல்லாருமே கிடைப்பாங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து குரு பகவான்ங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தேவை தானே. ஏன்னா பணம் வேண்டான்னு சொல்றவங்க யாராவது இருக்கிறாங்களா என்ன? அதனால குரு பகவான் வந்து இப்ப திருவாதிரை நட்சத்திரத்துல போயிட்டு இருக்குது. லாஸ்ட் டைம் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துல போகும்போதும் என்ன பரிகார கோவிலோ அதை நாங்க போறோம். இப்ப குரு வந்து மிருகசீரிஷத்துல போயிட்டு இருக்கும்போது சந்திர மௌலீஸ்வரர் கோவிலுக்கு போனோம். அதே மாதிரி அதுக்கு முன்னாடி திருக்குவளை கோவிலுக்கு, திருக்குவளை பிரம்மபுரீஸ்வரர் கோவிலுக்கு எல்லாரும் போனோம். அப்புறம் திருநாதவூர் கோவில், சென்னையில இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்கு எல்லாரும் போனோம். குரு பகவான் வந்து எந்தெந்த நட்சத்திரங்கள்ல பயணப்படுறாரோ அந்த குரு பகவானால இருக்கக்கூடிய பரிகாரத்திற்கும் தோஷ நிவர்த்திக்கும் வந்து நாங்க எல்லாரும், அதாவது ஜோதிட குடும்பம் எல்லாருமே சேர்ந்து கோவில்ல போய் சஹஸ்ரநாம பூஜை பண்ணி எடுத்து, இதுக்கெல்லாம் எந்த கட்டணமும் கிடையாது, எல்லாமே ஃப்ரீ தான். நீங்க அந்த டயத்துக்கு வந்தா மட்டும் போதும். நல்ல டைம் பார்த்து நாங்க வந்து எங்க சார், எங்க சௌபாகியமணிவன் ஐயா வந்து எங்க குழந்தைங்களை எல்லாம் கூப்பிட்டு, குழந்தைங்கள நாங்க எல்லாமே குழந்தைங்க தான் அவருக்கு, நாங்க எல்லாருமே வந்து சேர்ந்து அந்த கோவிலுக்கு போய் வழிபட வழிபட எங்களுடைய ஃபேமிலி, அதாவது ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட வித்யாலயாவின் ஃபேமிலி குடும்பங்கிறது அகண்டு விரிஞ்சு போயிட்டே இருக்குது. ஸோ எங்களுடைய குடும்பத்துல நீங்களும் ஒரு அங்கத்தினரா ஆகி பயனடைகிறதுக்கு உங்களையும் நான் அன்போடு அழைக்கிறேன்.
வாங்க, இந்த கிளாஸஸ்ல வந்து ஜாயின் பண்ணி உங்களோட வாழ்க்கையும். இனி அடுத்தது வந்து குரு திருவாதிரைக்கு போகுது இல்லையா, அதுக்கு வந்து கோவில் வந்து இன்னும் நிர்ணயிச்சுட்டு இல்லை. சார் வந்து நிர்ணயிச்ச உடனே இந்த ஜோதிட ரகசிய சேனல்ல போடுவாரு. நீங்க எல்லாரும் கோவிலுக்கு அந்த டயத்துக்கு வாங்க, பூஜையில கலந்துக்கோங்க.
இப்போ உங்களுக்கு டவுட்ஸ் இருந்தால் எந்த நம்பர் மேடம் கால் பண்ணலாம்? நிறைய பேர் போட்டிருக்காங்க.
ஆமா, டவுட்ஸ் உங்களுக்கு இருக்குதுன்னா என்னோட நம்பர் 9791368562.
வணக்கம். இன்னொரு நம்பர் கூட இருக்குல்ல?
இன்னொரு நம்பர் இருக்குது, பட் அதை நான் வந்து யூஸ் பண்றது இல்லை. அதில் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கு. 948711343. இதுவும் என் நம்பர் தான். பட் இது வந்து எனக்கு என்னன்னா, இதுவும் நியூமராலஜியில் எங்கள் சார் சொல்லி கொடுத்து தான் நான் இந்த நம்பர் எடுத்திருக்கிறேன். இது 20 வருஷமா வச்சிருக்கிறேன் இந்த நம்பர், ஸ்கூல் நம்பரு. இது சந்திரனுடைய ஆதிக்கோள் நம்பரு. இது இப்பதான் வாங்கினேன் குரு பகவானோட நம்பரு. இதுல அப்பப்போ ஒரு சின்ன பிரச்சனை வருது. பட் நீங்க வந்து கால் பண்ணலாம். அந்த ரெண்டு நம்பருமே என்னோடதுதான்.
இல்லை, 9488711.
9488 711343.
ஆ கரெக்ட்.
ஒரு 8 விட்டு
இல்லை, ஆக்சுவலாக மேலே இருக்க நம்பரே கொடுத்துருவோம்.
இதுவே போதும், சந்திரனே போதும்.
சரி, ஓகே
9791368562.
ஓகே. ரெண்டு ஒரு வீடியோல வந்து அந்த நம்பர் கீழே நம்பர் தான் கொடுத்துருந்தோம்.
இதுவே இதுலயே கூப்பிடுங்க உங்களுக்கு. ஆமாமா, இல்லை இது கூப்பிட்டாலும் நான் எடுப்பேன்.
சரி, ஓகே ஓகே.
பட் இது பெஸ்ட், எதுனாலும் ஓகே. ஓகே,
சரி மேடம், வேறு ஏதாச்சும் டவுட்ஸாக இப்போ நான் கால் பண்ண வேண்டியதான்.
ஆமா.
நேயர்கள் உங்களுக்கு டவுட்ஸ் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் கால் பண்ணுங்க. கால் பண்ண வேண்டிய நம்பர் 9791368562. இந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு பேசலாம். உங்களுடைய ஜாதக சந்தேகம் எது இருந்தாலும் கேட்கலாம். மேம் வெரி யூஸ்ஃபுல் மேம், நான் ரொம்ப thank you ma'am. Kamakshi போட்டிருக்காங்க. இன்னொரு ஐடியிலிருந்து ஒருத்தர் வணக்கம் தாயே, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹாய் மேம், ஹாய் மேம், நன்றி, நல்லா இருக்கீங்களா?